வணக்கம். பார்த்தேன் ரசித்தேன். நான் பார்த்த படங்களை பற்றிலாம் நான் சொல்லிட்டு வர்றப்ப அதுக்கான வரவேற்பு ரொம்ப அபிரிதமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. என்ன அப்படின்னா, நம்மளை மாதிரி ரசித்தவங்க இருக்கிறாங்க, ரசிக்க போகிறவங்களும் இருக்கிறாங்க. இன்றைக்கி நான் சொல்ல போகிற படம் என்ன அப்படின்னா, புரட்சி தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய நூறாவது படமான, அதாவது நூறாவது படம்னா சாதாரணம் இல்லைங்க. ஒரு ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் திரையுலகில் நூறு படங்களை தாண்டி வர்றது தான் எவ்வளோ பெரிய விஷயம். சிவாஜி கணேசன் அவர்களுடைய நூறு படங்களை கண்டவர், நவராத்திரி அவருடைய நூறாவது படம். அதே போல் ஜெய்சங்கர் அவருடைய அவர் நூறு படங்களுக்கு மேல் நடிச்சிருக்கிறாரு. சிவகுமார் அவர்களுடைய படம் நூறாவது படம் அவர் நடிச்சிருக்காரு, ரோசாப்பூ ரவிக்காரி. அதே மாதிரி கமல் அவர்கள், ரஜினி அவர்கள், நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ இங்கே வாங்க, ஒளிவிளக்கு என்கின்ற இந்த படம் தான் இவருடைய நூறாவது படம். இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, அது வரைக்கும் இவரை வச்சு படம் தயாரிக்காத இந்திய திரையுலகினுடைய சிற்பிகளில் ஒருவராகிய, குறிப்பாக தமிழ் திரையுலகத்தை உலகமெங்கும் கொண்டு போய் சென்ற எஸ் எஸ் வாசன் அவர்கள் தான் தயாரிப்பு. அவருடைய தயாரிப்பில் எடுத்தோடனே அந்த ஜெமினி பொம்மை அப்படி ரெண்டு திரும்பும், பப பபாம்னு அப்படி திரும்பும், அந்த ஜெமினி ஸ்டுடியோவுடைய தயாரிப்பு. சரி, தயாரிப்பு பார்த்துட்டோம். கதை வசனம் யார் அப்படின்னு பார்த்தா, கதை வந்து வங்காளத்துலேருந்து இந்த கதையை வாங்கினாங்கன்னு சொல்லுவாங்க. வசனம் உரையாடல்கள் வந்து சொர்ணம், இசை வந்து எம் எஸ் விஸ்வநாதன், கோவர்தனம். பாடல்கள் எழுதினவர் யாருன்னு கேட்டால் வாலி. ஆறு ஏழு பாட்டுக்கு மேலே இதில் இருக்கும். இதில் குறிப்பாக என்னன்னு கேட்டால், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு வந்த படம். அதனால் நிறைய இடங்களில் வசனத்துலேயும் பாட்டுலேயும் பேரறிஞர் அண்ணா ஒரு ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி போட்ட செய்தி இதில் படத்துக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். குண்டு கல்யாணத்தை பார்த்து எம்ஜிஆர் கேட்பார், ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி விற்கிறதுனால வாங்கி தின்னு உடம்பு வளர்த்துட்டியாக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பார். அதே மாதிரி நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க அப்படின்னு எம்ஜிஆர் அவர்களும் இந்த கதாநாயகி ஜெயலலிதா அவர்கள் அவர் ரெண்டு பேரும் பாடுறப்ப, படியரிசி விற்கிற காலத்தில் நாங்கள் படியேறி பிச்சை கேட்க போனதில்லை அப்படின்னு ஒரு வரியோடு சேர்த்துருப்பாங்க. சரி, கதாநாயகன் எம்ஜிஆர், கதாநாயகி கலைச்செல்வி அவர்கள் ஜெயலலிதா அவர்கள். இதில் ரொம்ப முக்கியமான பாத்திரம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சௌகர் ஜானகி அவர்களுக்கு. அதே போல் சோ அவர்கள் தான் இதில் வந்து நகைச்சுவை பகுதியை ஏற்றுப்பார். அவர், தேங்காய் சீனிவாசன், எண்ணத்த கண்ணையா, இவங்கெல்லாம் ஒரு பக்கம் இருப்பாங்க. வில்லன் யார்? நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அதுதான். வில்லன் வந்து அசோகன். அவர் கூட எப்போ வர்ற வர்ற குழுவினர். ஆர்எஸ் மனோகர் தான் முதல்ல காட்டுவாங்க, பிறகு அசோகன். இப்போ கதாநாயகன், கதாநாயகி, காமெடியன், துணை நடிகர்கள், வில்லன் எல்லாம் பார்த்துட்டோம். இனி படத்தை பற்றிய கதை இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு புதிய பாத்திரத்தை எம்ஜிஆர் ஏற்றிருப்பார். என்ன அப்படின்னு கேட்டால் திருடனாக வருவார். சரி, நீங்கள் கேட்கலாம், திருடாத படத்துலேயே திருடனாக தான் வருவார், பாசம் படத்தில் திருடனாக தான் வருவார், நாளை நமதில் மூணு எம்ஜிஆரில் ஒருத்தர் திருடனாக தான் வருவார்னு நீங்கள் சொல்லலாம். எல்லாம் வருவார். ஆனால் அந்த எந்த படத்துலையும் இவர் குடிகாரர் மாதிரி காட்ட மாட்டாங்க. இதில் ஒரு காட்சியில் இவரை குடிக்க வைக்கிறதுக்காக அசோகன் என்ன செய்வார் அப்படின்னா வற்புறுத்தி குடிக்க வைப்பார். அந்த காட்சி அது மட்டும் இல்லை, அதை கதாநாயகியிலேயே கொடுத்து குடிக்க சொல்லுவார். பின்னாடி எம்ஜிஆர் கூட அதை குற்றச்சாட்டாக வைப்பார். நீ தானே எனக்கு ஊற்றி கொடுத்த அன்னைக்கு குடிகாரனை மாற்றின அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவார். அப்போ இதில் இவர் திருடனாக வர்றார் ஒன்று, குடிகாரனாக வேற காட்டப்படுறார். இதில் இந்த டைட்டில் எழுத்து போடுற காட்சி அவ்வளோ அழகாக இருக்குங்க. சின்ன பையன் ஒருத்தன் பசியோடு உட்காந்துருப்பான், பன்ரோட்டி திருடுவான், விரட்டுவாங்க. ஒரு பெரிய மேட்ரு ப இதை நோக்கி ஓடுவான், அப்படியே நிப்பாட்டியிருப்பாங்க. அங்கேருந்து எம்ஜிஆர் ஓடியாருவார், பின்னாடி போலீஸ் விரட்டிட்டு வரும். எம்ஜிஆர் அப்படியே ஸ்டில்லாக நிற்பார், டைட்டில் போடுவாங்க அப்படியே. இந்த டைரக்ஷன் சாணக்கியான்னு போடுறப்ப பார்த்தீங்கன்னா மேலேருந்து குதிக்கிற மாதிரி இருக்கும் எம்ஜிஆர் பெட்டியோட. அப்படியே நிப்பாட்டிட்டு ஃப்ரீஸ் பண்ணி சாணக்கியா அப்படின்னு போடுவாங்க. அதில் மாதிரி கேமராமேன் ஒளிப்பதிவாளர் ராஜகோபால். இப்போ இந்த கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனாதையாக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் அவர்கள் அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக வில்லன் நடிகரான அசோகன்ட்ட அவர் சொல்கிற வேலையெல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பார். அவர் ஒரு கிள இரவு விடுதி நடத்துவார். அதில் கிளப் டான்ஸராக இருக்கிறவங்க யாருன்னு கேட்டால் நம்முடைய ஜெயலலிதா அவர்கள். இவங்க ரெண்டு பேருக்கும் காதல் இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்கள மிரட்டிக்கிட்டே இருப்பார் அசோகன். இந்த வேலையை நீ செய்கிற செய்யலை என்ன, அந்த மர்மத்தை சொன்னால் உங்கள் ரெண்டு பேருடைய கதி என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். படம் முழுக்க இதுதான். அப்போ எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த மர்மத்தை சொன்னால் அப்படின்னு எல்லோரும் ஊரில் பேசிக்கிட்டே இருவாங்க. அதுவும் அசோகன் குரல்லையே எல்லோரும் பேசுவாங்க. இப்போ இந்த இவர் திருட போகிறார் இல்லையா, இவர் திருடி கொண்டு வந்து கொடுக்குறதெல்லாம் அவன் வாங்கிட்டு பணம் கொடுப்பான். இதுதான் உண்மை. இவருக்கு குடியிருக்க பகுதியில் அது எல்லாருமே பயப்படுவாங்க, பிள்ளைகளை கிட்ட கூட விட மாட்டாங்க. இதில் ஒரு திடீர் சம்பவம் ஒன்று நடக்கும். என்னென்னா, ஒரு பெரிய பண்ணையார் வீட்டில் பெரும் பண்ணாருக்கு போய் திருடிட்டு வர சொல்லுவார். இவர் போவார்ல, ஊரே காலி பண்ணி ஓடிக்கிட்டு இருப்பாங்க. கொரோனா மாதிரியே இருக்கும். அப்படியே விஷ ஜுரம் வந்து எல்லோரும் ஓடுவாங்க. இவர் உள்ளே போய் பார்த்தா அந்த அரண்மனையில் ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க. சே அப்படின்னு கோவத்தோடு திரும்புகிறப்ப யாரோ முணங்குற சத்தம் கேட்கும். பா போய் பார்த்தா ஒரு வெள்ளைச்சேலை கட்டின ஒரு பெண்ணு நோயில் துடிச்சிக்கிட்டு இருப்பாங்க, சௌகர் ஜானகி. இவர் வில்ல திருடனாக இருந்தாலும் என்ன செய்வார், உடனே தண்ணி கொடுப்பார். போய் வைத்தியரை கூட்டுற போவார். வைத்தியர் எந்த கண்ணையா, அவர் வரமாட்டேன்பார். படாருன்னு கத்தி எடுத்துக்கிட்டு வார் எம்ஜிஆர். மடக்குப்பா, ஒரு திருடனுக்கு இருக்கிற குணம் கூட ஒரு வைத்தியனுக்கு இருக்கக்கூடாதா, நான் வர்றேன் வா அப்படின்னு கூட வருவார். வைத்தியம் பண்ணி அவர் பிழைக்க வச்ச உடனே நான் எங்கே போவேன், நாங்கள் கவலைப்படுவாங்க. கவலைப்படாத, என் கூட வாங்க அப்படின்னு கூப்பிடுவார். நான் என் கூட வந்துருங்க.
என்ன, நான் தான் இந்த வீட்டினுடைய மூத்த மருமக, நாலு வயசில் கல்யாணம் ஆச்சு, அஞ்சு வயசில் புருஷன் சேர்த்து போயிட்டான், என் சொத்துக்காக என்னை வச்சுருக்கிறாங்க, எல்லோரும் ஓடி போயிட்டாங்க என்னை விட்டுட்டு அப்படின்னு, நான் பார்த்துக்கிறேன். அதுவும் எப்படி காப்பாற்றுவார்னா, அந்த கொழுந்தனாக இருக்கக்கூடியவன் போய் கெட்ட நோக்கத்தோடு கையை பிடிச்சி இருக்கிறப்ப எம்ஜிஆர் வந்து காப்பாற்றி கூப்பிட்டு வருவார். அப்போ அந்த அம்மா யோசிப்பாங்க, நீ திருடனாக இருக்கேங்கிற மாதிரி யோசிப்பாங்க. அந்த வசனம் ரொம்ப அருமையாக இருக்கும். அவர் சொல்வார் எம்ஜிஆர், நான் கெட்டவன் தான், கேவலமானவன் இல்லை அப்படிம்பார் ஒரு வார்த்தை. அதே மாதிரி அந்த பெண்ணை கூப்பிட்டு வருவார். வீட்டில் இருக்கிறவன் ஊரே ஒரு மாதிரியாக பேசும், எல்லாத்தையும் ச சமாளிச்சுக்கிடுவார். இதுக்கிடையில் அந்த அம்மாவுடைய சொத்து, பெரும் சொத்து ஒன்று கையில் வந்து சேரும். அவங்க ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருப்பாங்க, எம்ஜிஆர் வீட்டில் தான் அந்த பொண்ணு இருக்காளான்னு சொல்லி. இது இந்த மாதிரி போயிட்டே இருக்கப்ப அப்போ தான் ஒரு திருப்பம் என்ன அப்படின்னா, ஏன் இவர் இவங்களுக்கு பயப்படுறாரு, அப்படி பயப்படுறதுக்கான நோக்கம் என்ன, இது இதனுடைய அந்த விடை தெரிய ஆரம்பிக்கிறப்ப நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். இன்னொரு செய்தி, அது வரைக்கும் அவரை தவறாக பேசிக்கிட்டு இருந்தவங்களாம் ஒரு தீ விபத்து ஏற்பட்ட உடனே உயிரை ப ப பணைய வச்சு அந்த குழந்தையை போய் காப்பாற்றுவார். அப்போ தெருவே நின்று அந்த அந்த இவர் கூட இருந்து இவர் உயிருக்கு ஆபத்து வந்துடும், எல்லாரும் வேண்டுவாங்க. அப்போ தான் அந்த அந்த பாட்டு, இறைவா உன் மாளிகையில் எத்தனையோ ஒளி விளக்கு அப்படிங்கிற பாட்டு. அதான் எம்ஜிஆர் அவர்கள் உடல்நலம் இல்லாதப்ப எல்லா இடத்துலையும் போடப்பட்ட பாட்டு அந்த பாட்டு தான். சௌகர் ஜானகியினுடைய குரலில் சுசிலா அவர்கள் பாடுற மாதிரி வர்ற பாட்டு அது. இது தவிர கடைசியில் இவன் தெருவே இவரை பா பா பாராட்ட ஆரம்பிக்கும். அப்புறம் உண்மை தெரியும். எல்லாம் இதில் நான் ச பல மர்மங்களை சொல்லலை, அந்த மர்மங்கள்லாம் சொல்லிட்டு அப்புறம் படம் பார்க்குற சுவாரஸ்யம் போயிடும். நீங்கள் அதெல்லாம் பார்த்து ரசிக்கணும். இந்த படத்தினுடைய பெரிய வெற்றிக்கு இசையும் பாடலும் ஒரு காரணம். உதாரணமாக முதல்ல ஜெயலலிதா அறிமுகமாகிறப்போ ஒரு பாட்டு இருக்கும், அந்த கிளப் டான்ஸ் பாட்டு, நான் கண்ட கனவின் நீ இருந்தாய் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும், எல்ஆர் ஈஸ்வரனுடைய பாட்டு. அதே போல் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஜெயலலிதாவை தேடி வருவார், எங்கேயோ பார்த்துருக்கோம் இந்த அம்மாவை அப்படின்னு. அப்போ அவங்க டா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்க, ருக்குமணியே அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டில் நம்மளை தேடி தான் வந்திருக்காருன்னு நினச்சிக்கிட்டு கொஞ்சம் விலகி விலகி ஓடுவாங்க ஜெயலலிதா. அப்போ எம்ஜிஆர் பாடுற மாதிரி இப்போ வரி போட்டிருப்பார், உன் ஒருத்தியைத்தானே நினைவில் நிறுத்தி வைத்தேனே, அன்று நடந்ததைத்தானே இன்று நினைத்து வந்தேனே, ஊர் மயங்கி நின்றாலும் நான் தெளிந்து நின்றேனே, லுக் அட் மீ அப்படிம்பார். உடனே அந்த அம்மா டக்குன்னு பதில் அடி கொடுக்குற மாதிரி வாசனை பாட்டு இருக்கும். என்னை போல நூறு பெண்கள் ஊரில் இல்லையா, என் கண்ணை போல வண்ண மீன்கள் நீரில் இல்லையா, ஒன்று போல ஒன்று உலகில் காண்பதுண்டு அப்படின்னு அந்த அம்மா பதிலுக்கு சொல்லுவாங்க. அவரை போய் படாருன்னு அந்த அப்படி முதுகில் இருக்கக்கூடிய ஒரு மச்சத்தை காட்டுவார்ல, அதே மாதிரி இருபது பேர் மச்சத்தோடு நிற்பாங்க. எல்லாம் வில்லன் பண்ணுற வேலை தான். இன்னொரு பாட்டு என்ன, இந்த இதிலிருந்து போலீஸ் பிடியிலேருந்து வில்லன் பிடியிலேருந்து தப்பிக்கிறதுக்காக மாறு வேஷம் போட்டு பாடுற பாட்டு, குடிச்சிட்டு வர்ற பாட்டு தாங்க பெருங்கைதட்டல் இருக்கும். இவங்க குடிச்சிட்டு வர்றப்ப ஒரு எம்ஜிஆர் அஞ்சு எம்ஜிஆர் போட்டு அடிக்கிற மாதிரி இருக்கும். தைரியமாக சொல்லி மனிதன் தானா, இல்லை நீதான் ஒரு மிருகம் அப்படின்னு சொல்லிட்டு மதுவனுடைய கொடுமையை பூரா அந்த நாலு எம்ஜிஆர் தோன்றி சொல்கிற மாதிரி வரும். அப்புறம் இவர் படுத்து கிடக்கிறப்ப இப்போ இந்த பதினெட்டாறு இல்லெல்லாம் பாட்டு போட்டால் ஓடுமான்னு கேட்குறோம்ல, தைரியமாக ஓட வச்ச படம் இந்த படம் தாங்க. மாம்பழத்தோட்டம் மல்லிகை கூட்டம் மணக்க வரும் மாலை பொழுது இல்லைன்னு சீர்காழியினுடைய பாட்டில் ரொம்ப ஸ்பீடான டான்ஸ் அது. அது முடிஞ்ச உடனே கிளைமாக்ஸ் அப்படியே வந்துடும். அதுவும் சில இடங்கள்லாம் எம்ஜிஆர் பேசுகிற வசனம் இருக்கு பாருங்க. முருகன் சிலையை வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. என்ன அப்படின்னு அந்த அம்மா ஆச்சரியமாக பார்க்கும். எனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மற்றவங்க நம்பிக்கையில் நான் தலையிட மாட்டேன் அப்படிம்பார். அப்போ ஆண்டவனை நீங்கள் வெறுக்கிறீங்களா அந்த அம்மா கேட்கும் சௌகர ஜானகி. ஆண்டவனை நான் வெறுக்கலை, ஆண்டவன் தான் என்னைய வெறுத்துட்டார் அப்படிம்பார். எவ்வளோ நல்லா இருக்குங்கிறீங்க படம் பார்க்குறப்ப. வசனம், பாடல்கள், இசை, வண்ணப்படம். அதோட நூறு நாட்களுக்கு நூறாவது படம், நூறு நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி கண்ட படம், மீண்டும் மீண்டும் பார்க்கறது உண்டு படம்னு சொன்னால் அந்த மாதிரியான ஒரு பெருமை ஒளிவிளக்கு உண்டு. பார்த்து மகிழுங்கள். அரிய படங்களில் இதுவும் ஒன்று. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.